ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய மூலமந்திரம் பல கோடி உரு போட்டு அங்கே ஜபம் செய்து உருவேற்றப்பட்டிருக்கிறது.
Srinivasa Govinda Sri Venkatesha.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜர், அவரை வழிபட்டாலும் பொருளாதார ரீதியான பிரச்சனை என்பது தீரும்.
எங்களி ராமானுஜனடி.
விதியை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை சித்தர்களுக்கு உண்டு. இந்த முழுமையான நம்பிக்கையோடு நான் உன்னை சரணடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சரணடையும் பொழுது அந்த இடத்துல ஒரு முழுமையான பலனை நாம் அனுபவிக்க முடியும். உடல் ரீதியான பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உலகத்தில் எந்த மூலையில் என்ன விதமான மருத்துவங்கள் இன்றைக்கி வந்திருந்தாலும் அதற்கு முழு பாஸ் அப்படின்னு சொன்னோம்னா போகர் தான். இந்த மனதை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா கொங்கணர் சித்தர். பௌர்ணமி நாட்களில் திருப்பதி மலைக்கு சென்று அந்த மலை மீது ஒரு நாள் முழுக்க நாம் தங்கி இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கொங்கணர் சித்தரனுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, ஒரு நாள் நான் நிம்மதியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னால் அது பெரிய அதிசயமாக இருக்கு. இப்படிப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்காக வேற வழியே இல்லை. முழுமையாக சரணடையக்கூடியவர் சித்தர்களுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய அகத்திய மகாமுனிவரைத்தான் நாம் சரணடையணும். சனி தொடர்புடைய பிரச்சனையை சரி செய்வதற்காக, சூரியன் தொடர்புடைய பிரச்சனை சரி செய்வதற்காக, சந்திரன் தொடர்புடைய பிரச்சனை சரி செய்வதற்காக ஒரு மகிமை வாய்ந்த சித்தர்னு சொல்லும் பொழுது.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா சித்தர்தாசன் செல்வகுமார் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஸோ போன காணொலியில் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த காணொலியிலும் நிறைய சந்தேகங்கள். ஸோ சித்தர்கள் வழிபாட்டில் வந்து மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கு. அதைத்தான் நான் உங்ககிட்ட கேட்க போகிறேன். நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும் வாழ்க்கையில். வந்துட்டு சில பேருக்கு மன அழுத்தம் இருக்கும், உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, ஒரு விஷயம் பண்ணலாம்னு நினைப்பாங்க, அதை தடைப்பட்டுட்டே போகும். அதுவும் கூட பிரச்சனை தான். ஸோ பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பார்க்குறவங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு சித்தர் இருப்பார். ஸோ இந்த பிரச்சனையா இந்த சித்தரை போய் வழிபடுங்க, இந்த பிரச்சனையா மன அழுத்தமாக இருக்கா இந்த சித்தரை போய் வழிபடுங்க, ஒரு வேலையே கிடைக்கலையா, தொழில் வியாபாரத்தில் பிரச்சனையா இருக்கா இந்த சித்தரை வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தந்த பிரச்சனைக்கு இந்தந்த சித்தரை தான் வழிபடணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அந்த வந்து மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்குது, உடல் ஆரோக்கியம் எப்போ பார்த்தாலும் சரியில்லாமல் இருக்குது, மன அழுத்தமாகவும் இருக்கும். ஸோ அப்படி இருக்கவங்களாம் எந்த சித்தரை வழிபடணும்?
அதாவது பொதுவாக வந்து சித்தர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம், விதியை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை சித்தர்களுக்கு உண்டு. அதே மாதிரி சில மருத்துவர்களால் கைவிடப்பட்ட அல்லது மருத்துவர்களுக்கு புரியாத வியாதிகளையும் குணப்படுத்துகின்ற வல்லமை சித்தர்களுக்கு உண்டு. இதெல்லாம் அனுபவத்தில் உணரக்கூடியவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி பார்க்கும் பொழுது இதில் வந்து முதல் மூலதனம் அப்படின்றது நம்பிக்கை. இந்த முழுமையான நம்பிக்கையோடு நான் உன்னை சரணடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சரணடையும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு முழுமையான பலனை நாம் அனுபவிக்க முடியும். அதன் அடிப்படையில் இப்போ நீங்கள் கேட்குறது உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உடல் ரீதியான பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உலகத்தில் எந்த மூலையில் என்ன விதமான மருத்துவங்கள் இன்றைக்கி வந்திருந்தாலும் அதற்கு முழு பாஸ் அப்படின்னு சொன்னோம்னா போகர் தான். அப்போ மருத்துவ ரீதியான பிரச்சனைகளை நாம் வந்து சரி பண்ணிக்கணும். நமக்கு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்பதற்காக நாம் வந்து ஒரு சரியான மருத்துவத்தை நம்ம வந்து தேடி போகணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் சாட்சாத் போகர் சித்தர் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
மன அழுத்தம் எப்பவுமே இருக்கும். எந்த விஷயம் பண்ணாலும் மன அழுத்தம் ரொம்ப உள்ளே இழுத்துப்பாங்க. ஸோ மன அமைதியும் இல்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப குழப்பம் வரும். சில தவறான பழக்கங்களுக்கு அவங்க அடிமையாயிருவாங்க. அதனால ஸோ அப்படி இருக்கவங்கெல்லாம் எந்த சித்தரை வழிபட்டால் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்?
எல்லா ஜோதிடத்தை இதை மையமாக வச்சு நான் சொல்கிறேன். எந்த மனிதர்களாக இருந்தாலும் அவர்களை வந்து வழிநடத்தி செல்வது கிரகங்கள். அப்போ அந்த கிரகங்களுடைய தாக்கத்தின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மன அழுத்தம் அல்லது மன சஞ்சலம் அல்லது மனசு உடஞ்சி போகிறது, இதற்கு வந்து நம்ம பார்க்கும்போது மனோகாரகன் சந்திரன். இந்த சந்திரன் கெட்டுப்போன நிலையில் இருந்தாலும் 3, 6, 8, 12ஆம் இடத்துல போயிட்டு மறைந்திருந்தாலும் அல்லது நாம் பிறக்கின்ற நேரங்களில் அந்த சந்திரனுக்கு வந்து பாவக்கிரகங்களுடைய பார்வை இருந்தாலும் மன அழுத்தங்கள் என்பது வந்துடும். அது மட்டுமல்லாமல் சில பேர் தேய்பிறையில், அதான் நான் மாதத்தில் 10 நாள் நல்லா இருக்கேன், 10 நாள் சரியில்லை அப்படிம்பாங்க. இந்த தேய்பிறையில் பிறந்தவர்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம்னா பௌர்ணமி நாளுக்கு பிறகு பிறந்தவர்களை பார்த்தோம்னா அவர்களுக்கு நடைமுறையிலையும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் நல்ல நாட்களாகத்தான் இருக்கும். வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை நாட்கள் நல்ல நாட்களாக இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டுமே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திரன் நல்ல நிலையில் போயிட்டு உட்காந்து அவர்கள் தெளிவான மனநிலையில் இருப்பாங்க. அப்போ இந்த மனதை நாம் ஒருநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும், மன ரீதியான போராட்டங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும் அப்படின்ற மாதிரி இருந்தால் இந்த மனதை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா கொங்கணர் சித்தர்.
கொங்கணர் சித்தர்.
கொங்கணர் சித்தர். அப்போ நம்ம வந்து திருப்பதி மலைக்கு போகணும், பௌர்ணமி நாட்களில் போகணும். இப்போ பொதுவாக யார் என்ன நட்சத்திரங்களில் பிறந்திருந்தாங்களோ அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்று கோவிலுக்கு செல்வது, பரிகாரம் செய்வது, வழிபாடு செய்வதெல்லாம் சிறப்பு.
செல்ல வேண்டும். ஆமா, ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க.
அப்போ வந்து அப்படி இல்லை, நம்ம வந்து ஒரு பொதுப்படையான ஒரு நாளில் போகணும் அப்படின்னா பௌர்ணமி நாட்களில் திருப்பதி மலைக்கு சென்று அங்கே போய் நாம் வந்து பெருமாளையும் தாயாரையும் வழிபடுறோமா இல்லையா அப்படின்றது அப்பாற்பட்டது. அந்த மலை மீது ஒரு நாள் முழுக்க நாம் தங்கி இருக்கும் பொழுது, அந்த இரவு நேரங்களிலே அந்த பௌர்ணமி நாட்களிலே தங்கி இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கொங்கணர் சித்தரனுடைய அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கும். அவர்கள் மன ரீதியாக நிம்மதியாக இருப்பார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள், குழப்பம் இல்லாமல் இருப்பார்கள்.
தொடர்ந்து வாழ்க்கையில பார்த்தா தோல்விகளே பார்த்துட்டு இருப்பாங்க. எந்த விஷயத்திலையும் நான் ஜெயித்தது கிடையாது, ஆனா எனக்கு எல்லாமே தோல்விதான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயம் செய்தாலும், ஒரு படிப்பிலும் சரி, ஒரு விளையாட்டிலும் சரி, வாழ்க்கையில் எந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், எதை எடுத்தாலும் அவங்க ஒரு தோல்விங்கிற ஒரு விஷயம் மட்டும் தான். குடும்பத்துல கூட வந்துட்டு அவங்களுக்கு சிறப்பாக எதுவுமே நடந்திருக்காது, தோல்வியை மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் நீங்கி வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னா எந்த சித்தரை வழிபடணும்?
என் வாழ்க்கையே போச்சு, எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, ஒரு நாள் நான் நிம்மதியாக இருந்தேன் அப்படின்னு சொன்னால் அது பெரிய அதிசயமாக இருக்கு. இப்படிப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்காக வேற வழியே இல்லை. முழுமையாக சரணடையக்கூடியவர் சித்தர்களுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய அகத்திய மகாமுனிவரை தான் நாம் சரணடையணும். இது ஒரு பக்கம். இன்னொன்று, வாழ்ந்து மறைந்த 18 siddhargal இல்லாமல் வாழ்ந்து ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய siddhargal அப்படின்னு நம்ம வந்து கணக்கெடுத்தோம்னா, ஏன்னா இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்கள், நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள், நான் இதை பார்த்தேன் நல்லா இருக்கேன், இதுதான் நம்மளுடைய அந்த பேட்டியில் வந்துட்டுருக்கு. அப்போ நம்ம அதை தான் தொடர்ச்சியாக நம்ம சொல்லணும் அப்படின்றதுக்காக ஒன்று அகத்தியரை நம்ம போய் சரணடைஞ்சிடலாம். அந்த அகத்தியரை சரணடைவதற்கு தவிர வேறு ஒரு வாய்ப்பும் நான் இதில் சொல்கிறேன். அதாவது ஒரு மனிதனை நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடியது கேது கிரகம். நிறைய பேர் வந்து இன்றைக்கி ராகு பயிற்சி கேது பயிற்சி வருதுன்னா கூட ராகு பயிற்சி வருது, ராகுவனுடைய பலாபலன்கள் என்ன, அதை பற்றி தான் நல்லா வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதையும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்களே தவிர இதில் முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது கேது கிரகம். இந்த கேது தான் ஒரு மனிதனை ஓட்டாண்டியாக்க முடியும், பைத்தியம் முடித்து அலைய வைக்க முடியும், எல்லாமே தெரிந்த ஒரு தன்னிறைவான நிலைக்கு கொண்டு வைக்க முடியும், ஒரு பெரிய மேட்டரில் கூட சாதிக்கக்கூடிய வல்லமையை கொடுக்க முடியும். இது எல்லாமே கேது கிரகம். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, காரிய தடைகள் விலகணும் அப்படின்னா உடனே என்ன பண்ணோம், விநாயகரை வழிபட்டு விட்டு அதற்கு பிறகு எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறோம். இது ஆன்மீக முறையான பூஜை முறையாக இருந்தாலும் சரி, அல்ல வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்து மிக முக்கிய பங்கு வகிப்பது விநாயகப் பெருமான்.
அந்த விநாயகப் பெருமானுடைய அதிபதி கிரகம்னு சொல்லி பார்க்கும் பொழுது கேது. அப்போ இந்த கேதுவை தன் வசத்தில் வைத்து அதை சரி பண்ணக்கூடிய சித்தர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அகத்தியர் அப்படின்னு சொல்லிடுறோம். ஏன்னா அகத்தியர் வந்து எல்லா கிரகங்களையுமே வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுவார், தன்னை சரணடையக்கூடியவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஷார்ட்கட், குறுக்கு வழி அப்படின்னு பார்த்தோம்னா பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய மணக்குள விநாயகர் கோவில். இல்லைங்க, ஏன்னா கோவில்னு போய் சொல்கிறீங்களே, நீங்கள் பேசுகிறது சித்தர் தானே பேசுகிறோம். அப்படி சித்தர்னு சொன்னாலும் கூட அந்த மணக்குள விநாயகர் இருக்கிறார் இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு கீழே இருக்கக்கூடியவர் தொல்லை காது சித்தர்.
தொல்லை காடு சித்தர்,
தொல்லை காது சித்தர், அதாவது காதில் வந்து தொலை போட்டு காது நீட்டமாக இருக்கும் இல்லையா.
தொல்லை காது.
இப்போ குதம்பை சித்தர்னு ஒரு டைம் நம்ம பேசியிருந்தோம் வேற ஒரு பதிவில். அவரை போன்று தொல்லை காது சித்தர், காதில் தொலையிட்டு அந்த காது வளர்ந்துருக்கும். அவர் வந்து ஒரு சித்தர். அவர் சித்தருங்கும் போது அவர் பல அற்புதங்களை செய்திருக்கிறார். அங்கே இருந்த சுதந்திர போராட்டத்துக்கு முன் காலகட்டங்களில் அங்கே இருந்த அந்த விநாயகர் தனக்கு வந்து இடையூறாக இருக்குன்னு சொல்லி அந்த ஆட்சியாளர்கள் அங்கிருந்த விநாயகரை தூக்கி கடலில் தூக்கி போட்டுடுறாங்க. அந்த கடலில் தூக்கி போட்ட விநாயகர் மறுபடியும் வந்து அங்கே மூலஸ்தானத்திலே உட்கார்ந்துடுறாரு. இதெல்லாம் எப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த சித்தருடைய மகிமை அப்படின்றத சொல்கிறோம். அப்போ இந்த தொல்லைக்காது சித்தரை வந்து ஜலசமாதியில் அங்கே இருக்கிறார். திருப்பதியில் எப்படி கொங்கணர் சித்தர் ஜலசமாதியில் இருக்காரோ அதே போல் இவரும் ஜலசமாதியில் தான் இருக்கார். இவரை போயிட்டு நாம் அங்கே வணங்குகின்ற போது ஒரு மனிதன், நான் பிறந்ததிலிருந்து நிம்மதிக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, நான் நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகுது, என் குடும்பத்திற்காக, என் மனைவிக்காக, குழந்தைக்காக, அல்லது என் கணவருக்காக, என் தாயாருக்காக நான் எல்லாமே செய்கிறேன். என் குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, என்னுடைய உடன் பிறந்தவர்களுக்காக செய்கிறேன், நண்பர்களுக்காக செய்கிறேன். ஆனால் எல்லா இடங்களிலும் நான் அனுபவித்து கொண்டிருக்கிறது துரோகம். அப்போ அதனுடைய வலி வேதனை, நான் வந்து நிம்மதி என்பதை இழந்து தான் வாழ்ந்துட்டுருக்கேன். இப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பவர்களை சரி செய்து கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்றத பார்த்தோம்னா கேது பகவான். அப்போ அந்த நிர்ணயம் செய்து கண்ட்ரோலில் கொண்டு வரக்கூடிய சித்தர் தொல்லைக்காது சித்தர், பாண்டிச்சேரி மணக்குள விநாயகர் கோவில்.
ஸோ வீட்டு சாபங்கள், தீய சக்திகள், இதுல இருந்தா நீங்க எந்த சித்தரை வழிபடணும்?
வீட்டு சாபங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் அப்படின்னு பார்க்கும்போது நான் அந்த கிரகத்தையே மையப்படுத்தி நான் சொல்லும்போது உங்களுக்கு வந்து பார்க்கக்கூடியவர்களுக்கும் அது எளிமையாக புரியும் நினைக்கிறேன். அதாவது சூரியன், செவ்வாய், ராகு போன்ற அல்லது சனி போன்ற பாபக்கிரகங்களுடைய அவர் நிற்கக்கூடிய இடங்கள், பார்க்கக்கூடிய பார்வைகள், வாங்கிய நட்சத்திரத்தினுடைய சாரங்கள், இதை வைத்து தான் வந்து அவர்களுடைய வீட்டில் வந்து நல்ல சக்தி இருக்குதா, தீய சக்தி இருக்கா, அல்லது தொடர் அகால மரணங்கள் நடந்துக்கிட்டு இருந்திருக்கா, இது எல்லாமே நம்ம வந்து பார்க்கிறோம்.
அப்போ இந்த கிரகங்களை மையமாக வைத்து தான் நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. அப்படி பார்க்கின்ற போது இந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களை, குறிப்பாக ராகு தொடர்புடைய பிரச்சனைகளை சரி செய்வதற்காக, சனி தொடர்புடைய பிரச்சனையை சரி செய்வதற்காக, சூரியன் தொடர்புடைய பிரச்சனை சரி செய்வதற்காக, சந்திரன் தொடர்புடைய பிரச்சனை சரி செய்வதற்காக ஒரு மகிமை வாய்ந்த சித்தர்னு சொல்லும் பொழுது காகபுஜண்டர் சித்தர். இப்போ காகபுஜண்டர்னா அவருடைய காகத்தினுடைய அம்சம் தானே. அப்போ அவர் சனி மட்டும்தானே சரி பண்ணுவார். நீங்கள் ராகு, சூரியன், செவ்வாய் எல்லாமே சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், அவர் எல்லாவற்றிலும் கை தேர்ந்தவர். அப்போ அந்த அகால மரணங்கள் அடைவது, தொடர் நஷ்டங்களும் தோல்விகளும் ஏற்படுவது, வீட்டில் தீய சக்திகளால் அவதிப்படுவது, செய்வினை சூனிய கோளாறுகளால் அவதிப்படுவது, இது எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய வல்லமை காகபுஜண்டருக்கு இருக்குது. அதனால் அந்த காகபுஜண்டரை நம்ம வணங்கலாம். காகபுஜண்டருக்கு பல இடங்களில் கோவில் இருக்கிறதாக சொல்கிறாங்க. பாண்டிச்சேரி மாநிலத்தில் திருமலைராயன்பட்டினம் அந்த ஊரில் தென்னிந்தியாவின் முதல் காகபுஜண்டர் கோவில் அங்கே தான் இருக்குது.
ஸோ சில பேருக்கு பார்த்தா குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும், குழந்தை பிரச்சனையும் இருக்கும். எவ்வளோ கோயிலுக்கு ஏறி இறங்கியிருப்பாங்க, எவ்வளோ பரிகாரங்கள் பண்ணியிருப்பாங்க, குழந்தை இல்லைன்னு அவங்க செய்யாத வேலைகளே இருக்காது. நிறைய கோயிலுக்கு ஏறி இறங்கியிருப்பாங்க. இவங்கெல்லாம் எந்த சித்தரை வழிபட்டால் எல்லா சாபங்களும் நீங்கள் உங்களுக்கு குழந்தை கிடைக்கும்?
அதாவது ஒரு வீடு வீடாக இருக்கணும் அப்படின்னாவே அந்த இடத்துல வந்து குழந்தைகளுடைய சேட்டைகளோ அல்லது விளையாட்டோ ஏதோ ஒன்று இருக்கணும். இந்த குழந்தைக்காக எத்தனையோ போராட்டங்கள்லாம் இன்றைக்கி வந்து நடந்துகிட்ருக்கு மன ரீதியாக. அப்போ இந்த குழந்தை வேணும் அப்படின்னா அந்த குழந்தையினுடைய அறிகுறி என்ன? குழந்தை இருந்துச்சுன்னா தொட்டில், வீட்டில் தொட்டில் இருக்கும். அப்போ தொட்டில் போன்ற வடிவத்தில் ஒரு காவடியை செய்து அதற்கு அன்னக்காவடி என்று பெயர் வைத்து ஒரு ஒரு வீட்டிலும் சென்று அன்னம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து அதை தொட்டில் போன்று இருக்கக்கூடிய அதை அந்த காவடியிலேயே எடுத்துட்டு வந்து அதை வந்து பிரசாதமாக நைவேத்தியம் செய்து மக்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு மகிமை வாய்ந்த சித்தர் என்னுடைய சர்க்குருநாதர் கோரக்கர் மகரிஷி. இந்த கோரக்கர் மகரிஷிகிட்ட போனோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஆண்கள் தொடர்புடைய பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது பெண்கள் தொடர்புடைய பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது வந்து இவர்களுக்கு கர்ப்பப்பையில் நிறையா பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய வல்லமை கோரக்கர் மகரிஷிக்கு இருக்குது. அப்போ நான் இதை வந்து தொட்டில் மாதிரியான ஒரு வடிவத்தில் காவடி அமைத்து அதற்கு அன்னக்காவடி என்று பெயர் சொல்லி அதை நான் எதுக்காக சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பாக்கியம் வேணுன்றதுக்காக போயிட்டோம்.
எத்தனையோ டாக்டர்கிட்ட போயிட்டோம், எல்லா கோவிலுக்கும் போயிட்டோம், பரிகாரம் பண்ணிட்டோம், குழந்தை இல்லை. அப்போ ஏதோ ஒரு பொருளை நம்ம வந்து உள்ளுக்கு சாப்பிட்டோம்னா அங்கே இருக்கக்கூடிய குறைபாடுகள் வந்து நீங்குது இல்லையா? அப்போ அந்த அன்னப்பிரசாதத்தை நாம் வாங்கி சாப்பிடணும். கோரக்கர் கோவில் நாகப்பட்டினத்திற்கும் வேளாங்கண்ணிக்கும் மத்தியில் வடக்கு பொய்கை நல்லூரில் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். நேராக கோவிலுக்கு போயிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு எனக்கு ஒரு குழந்தைய கொடுங்க, அந்த குழந்தை பிறந்ததுக்கு பிறகு நான் உங்களுக்கு ரோஜா மாலை கட்டி போடுறேன், இல்லை வேறு எதை பண்ண ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு உடனே அப்படி வராமல் ஒரு டாக்டர்கிட்ட போனால் எப்படி நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம், அங்கே ஒரு ஸ்கேன் பண்ணணும், ஒரு ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து காத்திருக்கோம் இல்லையா? அது மாதிரி நம்ம நினச்சிட்டு அங்கே போயிட்டு உட்காந்து அந்த பூஜை முடிவிலிருந்து கொடுக்கக்கூடிய அந்த அன்னக்காவடியிலிருந்து வந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்போ பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வாங்க, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
பண இழப்பு, வசதி இல்லாமல் எவ்வளோ நாள் உழைச்சிருப்பாங்க, பணம் சம்பாதிப்பாங்க, ஆனால் கையில் பணம் நிற்காது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து எந்த சித்தரை வழிபட்ட சிறப்பாக இருக்கும்?
ரெண்டு வகையாக சொல்லிடுறேங்க. நமக்கு வந்து பணம் வேணும். சமுதாயத்தில் வந்து நாம் போய் யார்கிட்டையும் ஈ என இரவா நிலை அருள வேண்டும். யார்கிட்டையும் போய் நம்ம கையேந்தி கொடுக்கக்கூடாது. நம்ம தான் இப்படி இருக்கிற நிலைமையில இருக்கணும். இந்த பணத்தை கொடுக்கறதுக்கு அப்படின்றத பெரும்பாலும் எல்லாருமே தேடி போகிறது திருப்பதியில் இருக்கக்கூடிய கொங்கணர் சித்தர். அப்போ கொங்கணர் சித்தர்கிட்ட வந்து என்ன இருக்குன்னா, இதுக்கு முந்தைய பதிவுகளில் கூட நான் சொல்லியிருப்பேன், என்னுடைய குருநாதர் சொன்னது, ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய மூலமந்திரம் பல கோடி உரு போட்டு அங்கே ஜபம் செய்து உருவேற்றப்பட்டிருக்கிறது. அப்போ பைரவரை போயிட்டு வணங்கும் போது பைரவரில் வந்து பல அவதாரங்கள் இருக்காங்க. கால பைரவர் இருப்பார், 64 விதமான பைரவர்கள் இருக்கிறாங்க. அதில் ஒரு வகையான பைரவர் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், தங்கத்தை வர வைத்து கொடுக்கக்கூடிய பைரவர். இந்த பைரவருடைய மூல மந்திரத்தை 1,00,008 சொன்னாலே நல்லா வேலை செய்யும். பல கோடி அங்கே செஞ்சுருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கொங்கணர் சித்தரை நாம் சரணடையும் போது அந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். கொங்கணர் ஈஸியாக அந்த வேலையை நமக்கு முடிச்சு கொடுத்துருவார். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜர், அவரை வழிபட்டாலும் பொருளாதார ரீதியான பிரச்சனை என்பது தீரும். அது மட்டுமல்ல, வீடு கட்டணும், கட்டிய வீடு தடைப்பட்டு நிற்கிறது, அது தொடர்ந்து நமக்கு நடக்கணும், அல்லது நாம் நினைத்தது மாதிரியான ஒரு ஆடம்பரமான பொருட்கள் வீட்டுக்கு வாங்கி வைக்கணும், வண்டி வாகன வசதிகள் வேணும், சமுதாயத்தில் நமக்குன்னு சொல்லி ஒரு கௌரவம் வேணும். இந்த ஆசையையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர் கொங்கணர் சித்தரும் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய மகிமை வாய்ந்த அந்த சித்தர்களும் தான் அப்படின்றது.
சில பேருக்கு பார்த்தா தொழில் வியாபாரத்தில் எப்போவுமே தோல்வியாகவே இருக்கும். அவங்க மாற்றிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் பண்ணுவோமா, இதில் வந்து தோல்வியாக இருக்குது, அடுத்து வேறு ஏதாவது பண்ணுவோம், இதை ட்ரை பண்ணி பார்ப்போம், நிறைய ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் எல்லாத்துலேயுமே தோல்வி தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த சித்தரை வழிபடணும்?
தொழில் வந்து நமக்கு நிரந்தரமான தொழிலாக இருக்கணும். நாம் செய்யக்கூடிய தொழிலில் நமக்கு நாம தான் நிகர்ன்ற அளவுக்கு வெற்றிகரமாக இருக்கணும். அப்போ இந்த இடத்துல வந்து செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கணும், குரு பகவான் சாதகமாக இருக்கணும். இப்போ இந்த செவ்வாய் பகவானும் குரு பகவானும் நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் வந்து நிரந்தரமான தொழிலாக இருக்கும். அப்போது வரக்கூடிய மனிதர்கள் நம்ம மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் அப்படின்றது இருக்கணும். இந்த அபிப்பிராயத்தை தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஜோதிடத்தில் வசீகரம் அப்படின்னு சொல்லிடுறோம். இந்த வசியம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதை கொடுக்கக்கூடியவர்கள் அப்படின்றத பார்க்கும்போது மருதமலையில் இருக்கக்கூடிய பாம்பாட்டி சித்தர். இந்த பாம்பாட்டி சித்தர்கிட்ட போகும் பொழுது அவர் என்ன ஞானக்காரகன் தானேங்க அவர். அங்கே போனால் குண்டலினி சக்தி மேலே ஏறும், நமக்கு ஞானம்தான் கிடைக்கும், ஆனால் தொழில் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னா அது அவர் அங்கே இருக்கக்கூடிய அந்த அம்சத்தின் அடிப்படையில் ஞானம்தான் எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஞானத்தை தேடி நீங்கள் போனீங்கன்னா அதில் உயர்ந்த நிலையை பெறலாம். இல்லை எனக்கு நான் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலில் நான் வெற்றி பெற வேண்டும். நிறைய அந்த தொழில்னு வந்தாவே அதில் ஒரு போட்டி, எதிர்ப்பு இதெல்லாமே இருக்கும். அந்த போட்டிகள் எதிர்ப்புகளிலிருந்து நான் வெற்றி பெறணும், இந்த தொழிலில் வந்து நான் வந்து சகல சௌபாக்கியத்தையும் பெறணும் அப்படின்னா பாம்பாட்டி சித்தரைத்தான் நீங்கள் வழிபட வேண்டும்.
நேர்மறை சக்தி வளர்ச்சிக்கு எந்த சித்தரை வழிபட்டால் நல்லா இருக்கும்?
நம்ம வந்து நேர்மறை சக்தின்னு சொல்லும் பொழுது நாம் எதை எதிர்பார்த்து நாம் செய்கிறோமோ அப்படி நாம் எதை எதிர்பார்த்து செய்யணும் அப்படின்னாலும் ரெண்டு சித்தர்களை வழிபடலாம். ஒன்று புலிப்பாணி சித்தரை வழிபடலாம். இந்த புலிப்பாணி சித்தரை நாம் வழிபடும் பொழுது நம்மளுடைய நோக்கம் வந்து எதுவாக இருக்கிறதோ அதில் நாம் வந்து வெற்றி பெறலாம். வேறு இன்னொரு சித்தரை யாரை வழிபடலாம்? காகபுஜண்டரை வழிபடலாம். இந்த காகபுஜண்டரை வழிபடும் பொழுது நம்மளுடைய சக்தி அந்த இடத்துல மேலோங்கி நிற்கும்.
கடன் தீர்வுக்கு எந்த சித்தரை வழிபட்டால் நல்லா இருக்கும்?
இங்கே வந்து எல்லாருமே ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியது என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்றது தான். இப்போ இதுக்கு முன்னாடி பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லியிருக்கேன், நமக்கு பணம் வரணும் அப்படின்னா கொங்கணர் சித்தரை போயிட்டு வழிபடலாம், திருப்பதி போங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஆனால் நமக்கு பணம் வரணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வேற, கடன் தொல்லையிலிருந்து தீர்வு வேணும் அப்படின்றது வேற. இந்த கடன் தொல்லையிலிருந்து நம்ம வந்து தீர்வு வேணும் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து உடனடியாக செய்யக்கூடியது போகர் சித்தர் தான். ஆனால் அந்த போகர் சித்தரை இந்த கடன் பிரச்சனைக்காக அல்லது உடலில் இருக்கக்கூடிய வேறு விதமான வியாதிகளுக்காக அல்லது வழக்குகளில் இருந்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, சகோதர பிரச்சனைகள் சகோதரிகள் பிரச்சனைகளிலிருந்து நாம் வந்து தீர்வு வேணும் அப்படின்ற மாதிரி இந்த இவ்வளவு பிரச்சனைகளுக்காகவும் போகர் சித்தரை வழிபடலாம். ஆனால் அதில் ஒரு சூட்சமம் அப்படின்றது இருக்கு. என்ன சூட்சமம் அப்படின்னா, காலையில் 5:40 முருகப்பெருமான் விஸ்வரூப தரிசனம் கொடுக்கிறார். அது ஒரு 30 நிமிடமோ அல்லது 40 நிமிடமோ தான் அந்த காலகட்டம். அது 5:40 விஸ்வரூப தரிசனம் தொடர்ச்சியாக ஒரு 40 நிமிடத்திற்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த விஸ்வரூப தரிசனத்தை செய்துவிட்டு அதற்கு பிறகு இந்த போகர் சித்தரை போயிட்டு நீங்கள் வழிபடும் பொழுது கோர்ட்டில் வந்து இழுத்தடித்து இருந்த கோர்ட்டு வம்பு வழக்கு கேஸுகள் சொத்து பிரச்சனை எல்லாமே தீரும். உடலில் வந்து பாடாப்படுத்திட்டு இருக்க ஒரு வியாதி அப்படின்னா அந்த வியாதிக்கு உடனடியாக அந்த இடத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். சகோதரர்களால் வஞ்சிக்கப்பட்டும் துரோகம் செய்யப்பட்டும் ஏமாற்றி விட்டார்கள் அப்படிங்கும்போது அதற்கு உண்டான சரியான ஆறுதல் அந்த இடத்துல கிடைக்கும். ஏன் அப்படின்னா எல்லாமே வேணாம்னு சொல்லிட்டு அவர் போய் ஆண்டி கோலத்தில் தானே நின்னார். உன்ன மாதிரி தான் எதுவுமே இல்லாமல் நானும் நிராயுத, அவர் தண்டபாணி, நம்ம நிராயுத பாணியாக போயிட்டு நம்ம வந்து அந்த இடத்துல நின்று அவரிடத்துல வந்து ஒரு பிரார்த்தனையை செய்துவிட்டு பக்கத்திலேயே போகர் சித்தர்கிட்ட வந்துட்டு நம்மளுடைய கோரிக்கைகளை அங்கே வைக்கும் பொழுது அங்கே அது உடனடியாக நிறைவேற்றி தரப்படுகிறது.
சிறப்பு. ஸோ கல்யாண திருமண தாமதத்துக்கு எவ்வளோதான் பார்ப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு பொண்ணு பார்ப்பாங்க. ஸோ கடைசி நேரத்தில் கூட கல்யாணம் நின்று போகும். ஸோ திருமண தாமதத்திற்கு எந்த சித்தரை வணங்கினா நான் சிறப்பாக இருக்கும்?
திருமண தடையை நீக்க வேண்டும் அப்படின்னா முதல்ல வந்து அகத்தியரை தான் வழிபடணும். அவர் சிவபெருமானுக்கே கல்யாணம் பண்ணும்போது உறுதுணையாக நின்றவர். அப்போ இந்த அகத்தியரை போயிட்டு நம்ம வந்து வழிபடும் பொழுது திருமணத்திற்கு வந்து இருக்கக்கூடிய தடைகள் என்பது விலகும். வேறு ஏதாவது சித்தர்களை வழிபடலாமா? காகபூஜண்டர் சித்தரை கண்டிப்பாக வழிபடும் பொழுது தோஷங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் சரியாகும். இல்லைங்க இவனை கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு எவனை மனவாரி அரைச்சிட்டான், சைவனம் பண்ணிட்டான், இதை மாதிரியான ஒரு புலம்புகள் இருக்குது, அல்லது குலதெய்வத்தினுடைய சாபக்கேடு இருக்குது, அல்லது குடும்ப தெய்வத்தினுடைய சாபக்கேடு இருக்குது, முன்னோர்கள் இறந்து போனவங்களுடைய சாபக்கேடு இருக்குது, அதனால் என்ன தான் நம்ம முயற்சி பண்ணாலும் திருமணம் மட்டும் ஏதாவது ஒரு வகையில் தள்ளி போயிட்டே இருக்குது, தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படிங்கக்கூடியவர்களுக்கு ஒரு தீர்வு தரக்கூடிய அற்புதமான இடம் கோரக்கர் மகரிஷியினுடைய பாதம்தான்.
வாழ்க்கையில் தடைகள் நீங்க சிறப்பாக வாழ்வதற்கு எந்த சித்தரை வழிபட்டால் நல்லது?
வாழ்க்கையில் தடைகளை சந்திக்காத மனிதர்களே கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் தடைகள் அப்படின்றது இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த தடைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும் அப்படின்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஜாதகத்தில் ஆறாம் ஸ்தான அதிபதி யாருன்றதை பார்க்கணும். இந்த ஆறாம் ஸ்தான அதிபதியினுடைய தசையோ அல்லது புத்தியோ நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆறாம் ஸ்தான அதிபதிக்கு உண்டான சித்தர்களை போய் வழிபடணும். இல்லைங்க, நான் ஜாதகம்லாம் பார்க்கல, நான் ஜாதகம் பார்க்குற ஐடியாவும் இல்லை, நான் தடையாகவே இருக்குது, இந்த தடைகள் எனக்கு விலகணும், நான் என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, இந்த தடைகளை உடைப்பதற்காக உள்ளவர் தான் புலிப்பாணி சித்தர். இந்த புலிப்பாணி சித்தருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்டு அவருடைய நோக்கி பிரார்த்தனை செய்துட்டு, இந்த தடைகளே இல்லாமல் நான் வாழ்கிறதுக்கு எனக்கு நீ உதவி செய்யணும்னு சொல்லிட்டு முழுமையாக சரணாகதி அடையும் பொழுது அந்த தடைகள் ஒன்று ஒன்றும் விலகி கொண்டிருப்பதை கண் குளிர நாமே பார்க்கலாம், உணரலாம்.
கண்டிப்பாக. ஸோ வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு, ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எந்த சித்தரை வழிபடணும்னு சிறப்பாக சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.